ஒரு பக்கம் இந்த பக்கம் இந்த வெயில் வேற பயங்கரமாக அடிக்குது. கண்ணாடி ஏற்றினாலும் காற்று வராது. வருங்க எல்லாம் நிற்கிறாங்க, போய் பில்லை வாங்கிட்டு வரேன். கம்பி விட்டு பார்த்தா தான் கரெக்டாக தெரியும். மூணு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். பங்கு வந்தாச்சு. இப்போ சர்வீஸ் ரோடு உள்ள போகணும். ஐயோ, சர்வீஸ் ரோடு மூடி வச்சிருக்காங்களா? நான் நம்ம வண்டி கை கொடுத்துருச்சு. ஓய், காலை வாரி விடல. எவ்வளோதான் திட்டினாலும் போனாலும் ஆபத்தில் நல்லபடியாக கை கொடுத்துருச்சு. அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஹார்பர் லைன் இல்லை கிட்டத்தட்ட. Welcome back to the channel guys. மக்களே, காவேரி பார்க்கிங்லேருந்து கிளம்பலாம் வாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து கிளம்பலாம். ஆ சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த பாத்திரம் இதில் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது மக்களே. இந்த தடவை தான் லோடை வந்து அர்ஜென்ட் இல்லாத மெதுவாக போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் மெதுவாக போயிட்டுருக்கோம். போன லோடு மாதிரி அர்ஜென்ட்டு வா வா வான்னு சொல்லலை. அதே மாதிரி இந்த லோடு கம்பெனிலே வச்சு சாவடிச்சிட்டான ஒரு பத்து நாளுக்கு மேலே பாஞ்சு நாளுக்கிட்ட லோடு ஏற்றாத எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து லோடு ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்கோம். நாக்பூர் லோடு ஏற்றிக்கிட்டு Chennai யில் போய் இறங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா Chennai ஒரு நூற்றி முப்பது இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வரும். வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம் மெதுவாக.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு விதமான தொல்லை இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா டீசல் ரொம்ப லோவாக இருக்குது டீசலு. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்படியாவது கும்மிடி பூண்டி போயிட்டு அளந்து பார்த்து தான் சொல்லணும், பார்க்கணும். போகுமா போகாதான்னு தெரியல, அது பார்த்தா தான் தெரியும். ரெண்டாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஹார்பர் லைனு. ஹார்பர் லைனு எந்த அளவுக்கு நிற்கிதுன்னு தெரில. எஸ்டிபி போகிறதுக்குள்ளே லைன் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, லைன் இருந்ததுன்னா இன்றைக்கி மறுநாள் காலைல தான் போகிற மாரி இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில, போனால் தான் தெரியும். நானும் ஒரு சில பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், யாரும் அந்த அந்த பக்கம் போகாதால எது சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியும், பார்க்கலாம். மக்களே, நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே அந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த ரயில்வே பிரிட்ஜு ரொம்ப வருஷமாகவே ஒன் வேல தான் போயிட்டுருக்கு. எப்போ தான் அந்தாண்ட ரோடு வேலை முடிப்பாங்கன்னே தெரியல. அந்த Tata ஏசிக்கு இன்னும் அவசரம் பாருங்க, தோஸ்து வண்டிக்கு. இதில் ஒரு காரு கூட சைடு வாங்காது, பக்கத்தில் வேற ஒரு டூ வீலர் போகுது, அதில் சைடு வாங்கிட்டு ஹார்ன் அடிச்சுன்னு வராப்புல. ஏன் தான் அப்படி இருக்கீங்களோ போங்க. அப்படியே கீழே பாருங்க மக்களே, கூட்ஸ் ட்ரெயின் ரெண்டு நிற்கிது. ஆ ரெண்டு நிற்கிது. அதாவது ஒன்று இன்ஜின் இல்லாத நிற்கிது, ஒன்று போயிட்டுருக்கு. இந்த வண்டிக்கு அவ்வளோ அவசரமாக இது எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே. எங்கே போனாலும் மெதுவாக போங்கப்பா, ஒன்றும் அவசரப்படாதீங்க. நல்லா தென்னை மரம் போட்டு அழகாக நெ நெல் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க தோஸ்து வண்டி எப்படி கிடக்குது. அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டே கிட்டத்தட்ட நெல்லூர் கிட்ட வந்தாச்சு மக்களே. பாருங்க Nellore, welcome Nellore city. Diesel வேற அப்பப்போ வந்து அதாவது தழும்புனா ஹார்ன் அடிக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடுச்சுன்னா கண்டினியூஸாக அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா டீசல் ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஏதாச்சும் ஷிப்மெண்ட்டே போய் இறக்கிட்டு வரோம். இந்த தடவை Chennai யே போகிறது டவுட்டாக இருக்குது. என்ன பண்ணுறது?
இந்த ரைட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Tata motors, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள் சர்வீஸு ரெண்டுமே இருக்குது. இது எங் இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூருக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது டூ ஹவர்ஸ் Chennai போகும்போது நெல்லூருக்கு முன்னாடி, Chennai யிலேருந்து வந்தால் நெல்லூர் தாண்டி அப்படியே கொஞ்சம் தூரம் போ முன்னாடி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸோட சர்வீஸ் சென்டரும் இருக்குது, ஷோரூமு ப்ளஸ் சர்வீஸ் சென்ட்ரு. பாருங்களேன், மிலிட்ரிக்கு போகிற வண்டியெல்லாம் போகுது. இந்த பாருங்க, இதுதான் பாரத் பென்ஸு, அதுக்கான ஷோரூமும் சர்வீஸ் சென்டரும். சாய்பாபா கோவில் வண்டி அப்படிதான் சொல்லணும்னு நினைக்கிறாத. ஆற்றுல பாருங்க தண்ணியே இல்லை, வெயில் டைமு, தண்ணி எல்லாம் சிக்கனமாக வைங்க. ஆ இந்த மாதிரி மெயின் ரோடு ஹைவேஸ் எல்லாம் வந்து ஒன்றே பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏற்கனவே இங்கே ஆந்திராவில் ஒழுங்காக வராது பாருங்கள், டூ வீலர் எட்டி எட்டி பார்த்துட்டு வருது. இதில் வேறு ஒன் வே. அந்த பக்கம் என்ன வேலை, ரோடு வந்து போடுறாங்கன்னு நினைக்கிறேன், நோண்டி போட்டு திரும்ப. இதில் வேறு இது ஒரு மேம்பாலம். நான் தான் ரெஸ்ட் எடுத்துட்டு வண்டி ஓட்டினாலும் ரெண்டு நிமிருது. ஒரு பக்கம் இந்த பக்கம் இந்த வெயில் வேற பயங்கரமாக அடிக்குது, கண்ணாடி ஏற்றினாலும் காற்று வராது. என்ன பண்ணுறது? நெல்லூர் அவுட்ரு தாண்டி நெல்லூர் அவுட்ரு டோலை தாண்டுற மக்களே. இன்னும் அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டை, சூலூர்பேட்டை, தடா, கும்மிடிப்பூண்டி அப்படியே போய் போகணும். எப்படியும் டைம் ஆகும்.
மக்களே, இன்னும் Chennai க்கு போகிறதுக்கு நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இருக்குது. சூலூர்பேட்டை இன்னும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு. அதுக்குள்ளே இது அலாம் அடிச்சுக்கிட்டே வருது டீசலு. ஆந்திராவில் டீசல் வந்து ரெண்டு ரூபா கிட்ட ரேட்டு ஜாஸ்தி. தமிழ்நாடு போய் போடலான்னு பார்த்தா வண்டி போகுமானே டவுட் ஆகுது. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தடா தாண்டி கும்மிடி பூண்டிக்கிட்ட வந்துட்டேன். உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, டயரும் ரொம்ப சூடாக இருக்குது. பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது, போய் டீ குடிச்சிட்டு போகலாம். ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டேன். தமிழ்நாடு பார்டர் தாண்டிட்டு தான் டீசல் கேஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கணும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. பங்குக்கு போகாது எப்படியும். கும்மிடி பூண்டி தாண்டின உடனே இருக்கிற பங்க்கில் டீசல் போடுறதுக்காக கேட்கலாம், டீசல் அளந்து பார்த்துட்டு கேட்கலாம் எவ்வளோ வருதுன்னு. ஓகே, வந்தாச்சு. இங்கே வந்து பில்லை கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் காசு கொடுத்துட்டு பில்லை வாங்கணும். வேலையை பார்ப்போம். ஓகே மக்களே, பில்லை கொடுத்துட்டேன். போயிட்டு காசு கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு வரேன். வருங்க, எல்லாம் நிற்கிறாங்க, போய் பில்லை வாங்கிட்டு வரேன். வருங்க, பன்னெண்டு wheel one three five six twenty feet container scene போட்டிருக்காங்களா container. Bill வச்சுட்டு வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு டீசல் அளந்து பார்க்கலாம். கம்பி விட்டு பார்த்தா தான் கரெக்டாக தெரியும், கேஜியில் வந்து ஒழுங்காக தெரியாது. மூணு இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் மூணு இன்ச்சு தான், மூணு இன்ச்சு தான் இருக்குது.
ஓகே மக்களே, மூணு இன்ச்சு தான் இருக்குது. வாங்க போயிட்டு முன்னாடி பாரத் பங்கு நின்னு கிட்ட போய் நின்றுட்டு ஃபோன் அடிக்கலாம். ஏன்னா அந்த டீசல் நம்ம பங்குக்கு போகாது. வண்டி எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு இன்ச்சில் ஏர்லாக்கு ட்ரை கண்டிஷன் இந்த வண்டி. இன்னும் ஒரு இன்ச்சுனா கூட பதினெட்டு லிட்டரு இருக்குன்னு வச்சுங்க ஒரு இன்ச்சில். ஆனால் அதை நம்பிட்டு போக முடியாது. ஏன்னா அப் அண்ட் டவுன் இப்படி வண்டி ஷேக் ஆகும்போது ஃபில்ட்ரு வந்து ஏற உறிஞ்சிச்சுன்னா வண்டி ஏர்லாக் ஆகிடும். அப்புறம் நின்றுச்சுன்னா தொல்லையாக போயிடும், ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டம். அதனால் போயிட்டு கிட்ட போயிட்டு பங்கு கிட்ட போயிட்டு நின்றுட்டு ஃபோன் வச்சு டீசல் போட்டுக்கிட்டு போகிறது தான் நல்லது. பார்டரில் தமிழ்நாடு பார்டர் உள்ளே வந்தாச்சு மக்களே. காசு வரும்போதே மொழி வச்சுட்டு தான் உள்ளே வரேன். என்ன பண்ணுறது, எல்லா ஸ்டேட்டுக்கும் பா உள்ளே போகணும் வெளியே வரனாலும் மொழி வச்சுட்டு தான் போகிறது தான் இருக்குது. ஓகே, பங்கு வந்தாச்சு. எங்கே சர்வீஸ் ரோடு உள்ளே போகணும்? ஐயோ, சர்வீஸ் ரோடு மூடி வச்சுருக்காங்களாண்ணா. அடாடாடாடா, உள்ளே போகிற வழியே மூடி இருக்கு. இதான் உள்ளே போகிறது. இப்போ தான் போட்டு அடைச்சிருக்கிறாங்களே. இப்போ நான் பங்குக்கு எப்படி போகிறது? இந்த பங்குக்கு இப்போ எப்படி போகிறதுன்னு தெரியலையே. நம்ம ஊரில் திடீர் திடீர்னு எதனா ஒரு இது பண்ணிடுறாங்க மக்களே. இருந்த சர்வீஸ் ரோடு இதையும் மூட்டுக்கிறாங்க. இப்போ போயிட்டு யூட்டர்னை போட்டு அடுத்த பிரிட்ஜில் போய் தான் யூட்டர்ன் போட்டு வரணும். சோப்பா இதை தள்ளி அந்தாண்ட போய் வேற பங்க்கில் டீசல் போட முடியுமான்னு பார்த்தா கஷ்டம்தான். இந்த யூட்டர்ன் பண்ணுறதையும் கட்டையை போட்டு மூடி வச்சுக்கிறாங்க மக்களே. எல்லாத்தையும் மூட்டுக்கிறாங்க மக்கள். நான் இதை நம்பின்னு போடலான்னு பார்த்தா இதையும் மூடி வச்சுக்கிறாங்க.
என்ன பண்ணுறதுனே தெரில. விடு பார்த்து அடுத்த பங்கு எது வருதோ போட வேண்டியதான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வேற ஒரு பக்கம் you turn பண்ணுறதுக்கும் விடலை, பிரிட்ஜு ஒர்க் பண்ணுறதால அப்படியே நேராக போ போகணும் எல்லாம் துரத்தி விட்றாங்க. டீசல் கதை என்னன்னு தெரில, எப்படியாவது மாதாவரம் பங்குக்கு போகுமான்னு தெரில, எனக்கு வேறு டவுட்டாகவே இருக்குது. எப்படியாவது பங்கு கொண்டு போய் சேர்த்துரு, எங்கன்னா வயலு கீழே நிற்க விட்டு கேனத்துக்கு வச்சிடாதப்பா. நானே பயந்து பயந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். இதில் டிராஃபிக் ஜாம் வேறு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக அந்த டிராஃபிக்கில் நவுத்திட்டு இருக்கேன். நம்மளுக்கு நேரங்காலம் தெரியாதான் டிராஃபிக் ஆகுது. டீசல் நானே கம்மியாக இருக்குன்னு பயந்து பயந்து எடுத்துன்னு வந்துட்டுருக்கேன். டிராஃபிக் அதிகமாக இருக்குது, இன்னும் மாதாவரமே போய் சேரல. இவ்வளோ டிராஃபிக்கில் இருந்ததுன்னா என் எப்படி தான் வண்டி ஓட்டுறதுனே தெரில, என்றைக்கு தான் அந்த டிராஃபிக்லாம் போகும்னே தெரில. ஆ அப்போதான் மக்களே கொஞ்சம் பெருமூச்சு விட்றதா இருக்குது. நம்ம வண்டி கை கொடுத்துருச்சு. ஓய் காலை வாரி விடலை, நல்ல வேலை. நீங்களே பாருங்க, நினச்சி பாருங்க, டூ வீலர்னா பெட்ரோல் இல்லைன்னா டோப் பண்ணிட்டு வந்துடலாம். இதை என்ன பண்ணிட்டு வர்றது நான் லோடு வண்டியை. வா பெருமூச்சு, பங்கு வந்து சேர்ந்துட்டேன். கை கொடுத்தார் நம்ம வண்டி. எவ்வளோதான் திட்டினாலும் போனாலும் ஆபத்தில் நல்லபடியாக கை கொடுத்துருச்சு. பா எடுங்கப்பா எடுங்கப்பா, எப்போ நிற்குன்னு தெரில இருந்து. பா ஐம்பது லிட்டரு டீசல் போட்டாச்சு மக்களே. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரம் கூட டிராஃபிக் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மெதுவாக போய்க்கலாம். எங்கே வழியில் நின்றுமோ நின்றுமோன்னு பயந்து பயந்து எடுத்துன்னு வந்தேன். இதுக்கப்புறம் ஹார்பர் லைன் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும் மக்களே. பா அவ்வளோ கஷ்டத்துலேயே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஹார்பர் லைன் இல்லை, கிட்டத்தட்ட பீச் ரோடு வந்துட்டேன். கடல் உப்பு காற்று தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சொல்லிக்கிட்டே இருந்தேன், அப்படிலாம் நினச்சி கூட பார்க்காதன்ட்டாங்க போலக்குதே. வண்டி நிற்குது லைனா. ஓகே மக்களே, வந்து நிப்பாட்டியாச்சு. வேர் ஹவுஸுக்கு வந்து நிப்பாட்டியாச்சு மக்களே. ஓகே, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.